நான் அதிகமா உணர்ச்சி வசப்படுறேன்னு நினைக்கிறேன். உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பேசிட்டேன். உணர்ச்சி வசப்பட்டதுனாலதான் இந்த தப்பான முடிவை நான் எடுத்தேன். உணர்ச்சி வசப்படாம இருந்திருந்தேன்னா, இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு முடிவெடுத்திருந்தேன்னா, இந்த மாதிரி ஒரு தண்டனை என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்சிருக்காது. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடந்த தவறுகளுக்கும் தவறான எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் உங்களோட உணர்வுகளை நீங்க நிறைய நேரம் குறை சொல்றீங்களா? உங்க மூளைக்கும் உங்க இருதயத்துக்கும் அடிக்கடி போராட்டம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? உங்க மூளை சொல்றதை கேக்குறதா இல்ல இருதயம் சொல்றதை கேக்குறதான்னு தெரியாம நீங்க குழப்பத்துல இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில உணர்வுகளை எப்படி நீங்க கையாளணும்னு தெரியாம நிறைய விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்களா? இல்ல உங்களோட உடல்ல பல விதமான உபாதைகள் இருக்கு, அந்த உடல் உபாதைகளுக்கு உங்களோட உணர்வுகளும் ஒரு காரணமா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த பதிவை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். இது உங்கள் வாழ்க்கை உங்கள் உணர்ச்சியின் கையில் அப்படின்ற ஒரு சீரீஸோட 5வது பகுதி. நீங்க என்னோட முன்னாடி எபிசோட்ஸ பார்க்கலன்னா அந்த வீடியோஸோட பிளேலிஸ்ட் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எது நல்ல உணர்வுகள் GoodEmotions, எது கெட்ட உணர்வுகள் BadEmotions. அது எப்படி உங்க வாழ்க்கைய மாத்த போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரஞ்சனி, yoga ஆசிரியர், Aathmik Yogaவிலிருந்து. ஒரு களைப்பான நாள், நீங்க ரொம்ப நேரமா ஒரே வேலையை செஞ்சு ரொம்ப களைப்பாயிட்டீங்க. அது வீட்டு வேலைகளா இருக்கலாம், இல்ல நீங்க ஆபீஸ்ல செய்யக்கூடிய வேலைகளா இருக்கலாம், இல்ல நீங்க ஸ்டூடெண்டா இருந்தா நீங்க படிக்கிற சம்பந்தப்பட்ட வேலைகளாவும் இருக்கலாம். நீங்க உங்களோட இந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நீங்க களைப்பா இருக்கலாம், இல்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கலாம், ஆபீஸ்ல பண்ண சில விஷயங்கள்னால யார் மேலயோ அது கோவமா இருக்கலாம். நிறைய கைண்ட் ஆஃப் உணர்வுகள் உங்களுக்குள்ள இருக்கும். நீங்க வீட்டுக்கு வந்ததும் என்ன செய்வீங்க? மேபி டிவி ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டிவி பார்க்கலாம், இல்ல போன்ல நீங்க உங்களோட சோசியல் மீடியா ஆப்ஸ் ஏதாவது ஒண்ணு யூஸ் பண்ணலாம், இல்ல ரொம்ப பசிக்குதுன்னு சாப்பிட ஆரம்பிக்கலாம், இல்ல உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்காக கூட நீங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம், இல்ல அங்க சும்மா விளையாண்டுட்டு இருந்த குழந்தைங்களை போட்டு ஏன் ஹோம்ஒர்க் பண்ணலன்னு கத்தவும் செய்யலாம், இல்லைன்னா ஏதோ மொபைல்ல ஒரு கேம் விளையாடலாம், இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது டிராயிங் பிடிக்கும்னா நீங்க டிராயிங் பண்றவங்களா இருக்கலாம், இல்ல ஒரு பாட்டு பிடிக்கும்னா பாட்டு கேட்கறவங்களா இருக்கலாம், இல்ல டான்ஸ் பிடிக்கும்னா டான்ஸ் ஆடுறவங்களா இருக்கலாம். ஏன் லிஸ்ட் போட்டுட்டே இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? சோ நம்ம நாள் முழுவதும் நிறைய உணர்ச்சிகளை உணர்றோம், நிறைய உணர்வுகளை உணர்றோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். ஆனா அதுல ஒரு சில உணர்வுகளை இதெல்லாம் சரியான உணர்வுகள், இதெல்லாம் தவறான உணர்வுகள்னு பட்டியலிட்டு பிரிச்சு வச்சிருக்கோம். GoodEmotions, BadEmotionsனு. எப்பெல்லாம் இந்த குட் எமோஷன்ஸ் வருதோ, அதாவது மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம்ன்ற மாதிரி எமோஷன்ஸ் வருதோ, நம்ம அதை பத்தி பெருசா ஒன்னும் யோசிக்கிறது இல்ல, அதை நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம். ஆனா ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு நம்ம பிரிச்சு வைக்கப்பட்ட இந்த பேட் எமோஷன்ஸ்ல இருந்து ஏதாவது ஒரு உணர்வு வரப்ப, சே அழுகை, கோபம், இல்லைன்னா வந்து வெறுப்பு, இல்ல ஒரு பொறாமை, இந்த மாதிரி விஷயங்கள் வரப்ப நம்ம ஏன் இப்படி ரொம்ப தப்பா யோசிக்கிறோன்ற உணர்வு நம்மளுக்குள்ள வருது. அதுவே நம்மள ஒரு கில்ட்டி கான்சியஸ்குள்ள ஆக்குது. இந்த வீடியோ சீரீஸ முழுசா பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களோட உணர்வுகளை நீங்க அடக்கி வைக்கிறதுனாலயோ இல்ல உங்களோட உணர்வுகளை நீங்க வேற விஷயத்துல டைவர்ட் பண்றதுனாலயோ அந்த உணர்வுகள் உங்களை விட்டு எங்கேயும் போறது கிடையாது. உள்ளேதான் இருக்கும். என்னைக்கோ ஒரு நாள் வெளியே வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கும். பெரிய பெரிய வியாதிகளுக்கு பின்னாடி இந்த உணர்வுகளை அடக்கி வச்சதுதான் காரணமா இருக்குன்னு யோக சாஸ்திரம் சொல்லுது. சரி, இப்ப நம்ம தினசரி வாழ்க்கைக்கு வரலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்த பண்ணி டயர்டானதுனால இன்னொரு விஷயத்த பண்ணி அதுல இருந்து நான் ரிலாக்ஸ் ஆயிக்கிறேன், அதுல இருந்து நான் கொஞ்சம் என்ன டைவர்ட் பண்ணிக்கிறேன்னு பண்றீங்க. சோ இது நம்ம எல்லாம் தினசரி செய்யக்கூடிய ஒரு கோப்பிங் மெக்கானிசம். கோப்பிங் மெக்கானிசம்ன்றது ஒரு கஷ்டமான விஷயத்துல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு இன்னொரு டைவர்ஷன் தேடுறாங்க. வீட்டுல பேரண்ட்ஸ் திட்டாங்கன்னா வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா அந்த டைம் நம்ம எப்படி நல்லா ஃபீல் பண்ணமோ அதே மாதிரி தான் இது. சோ இந்த கோப்பிங் மெக்கானிசம் கொஞ்ச நேரத்துக்கு நம்மளுக்கு உதவி பண்ணும். ஆனா அந்த இமோஷன்ஸ, அந்த உணர்வுகளை முழுமையாக கையாளுறதுக்கு இந்த கோப்பிங் மெக்கானிசம் எதுவுமே உதவி செய்யாது. அது ஏன்றத முதல்ல பார்க்கலாம். சோ இந்த கோப்பிங் மெக்கானிசம்ல ஏதாவது ஒண்ணு நம்ம நம்மளோட பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்ச நேரம் நம்மள தள்ளி வைக்கிறதுக்கு பயன்படுது. சோ இது ஒரு டிஸ்ட்ராக்ஷனே தவிர சொல்யூஷன் கிடையாது. ஆரோக்கியமான உணவு முறை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட book Yogic Secrets of Eating Weight Loss அப்படின்ற ஆங்கில புத்தகத்தை நீங்க வாங்கி படிச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த புக் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல பிங் பண்ணுங்க. நம்மள பல பேரை இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்க சண்டையில அடிக்கடி மாட்டிட்டு முழிச்சிருப்போம். ஏன்னா அந்த ரெண்டு, ஒண்ணு மூளை, இன்னொன்னு நம்மளோட இதயம். இதை நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். என்னோட மூளைக்கும் என்னோட இதயத்துக்கும் சண்டை நடக்குது, எது சொல்றது கேட்கறதுன்னு தெரியலன்னு. சோ இப்ப நம்ம இந்த மூளைக்கும் இருதயத்துக்கும் இருக்கிற கனெக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். மூளை எடுக்கக்கூடிய முடிவுகள்னு நம்ம சொல்லிக்கிறது என்னன்னா லாஜிக்கலான திங்கிங், பிராக்டிக்கலான அப்ரோச், ஒரு விஷயத்த எது சரி எது தவறு, இது பண்ணா நம்மளுக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இந்த மாதிரி லாஜிக்கலா திங்க் பண்றது எல்லாமே நம்ம மூளையோட கனெக்ட் பண்ணிக்கிறோம். இதுவே இதயம் எடுத்துக்கிட்டோம்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் இமோஷன்ஸை வச்சது. நம்ம உணர்ச்சி வசப்படுறதா இருக்கலாம், இல்ல நம்ம ஒருத்தங்க கிட்ட பாவம் பார்த்து அன்பு காமிச்சு பச்சாதாபப்பட்டு பண்ற எல்லாமே நம்ம இருதயத்தோட கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஆனா சொல்ல போனா இது ரெண்டுமே நம்ம மூளை தான் பாக்குது டெக்னிக்கலா. ஆனாலும் நம்ம இமோஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம இதயத்தோட கனெக்ட் பண்ணிக்கிறோம், நம்ம லாஜிக்கல் திங்கிங் எல்லாம் மூளையோட திங்க் பண்ணிக்கிறோம். ஸோ இது அப்பர் பிரெயின் வச்சுக்கோங்க, இது லோவர் பிரெயின் வச்சுக்கோங்க, இது மேல இருக்கு இது கீழே இருக்குன்றனால. ஸோ இந்த அப்பர் பிரெயின் எப்பயுமே மேல இருந்து பாக்குறது ஃபுல் பிக்சர் தெரியும், லாஜிக்கலா யோசிக்கும், ப்ராக்டிக்கலா யோசிக்கும், என்னெல்லாம் தப்பா போலான்றத நம்மளுக்கு சொல்லும். ஆனா இந்த லோவர் பிரெயின் நம்மள சேம் லெவல்ல இருந்து பாக்குறதுனால எமோஷனலா மட்டும்தான் யோசிக்கும். சோ இந்த மாதிரி மூளைக்கும் இருதயத்துக்கும் உங்களுக்கு எப்பெல்லாம் சண்டை வருதோ, நான் சொல்றதை கேட்கணும் நீ சொல்றதை கேட்கணும்னு ரெண்டு பேரும் எப்போ ஒரு வார்க்குள்ள போறாங்களோ அப்பெல்லாம் நீங்க பண்ண வேண்டியது, நான் முன்னாடி சொன்ன அந்த எந்த விதமான டைவர்ஷன்ஸும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்ப நீங்க உங்களை டைவர்ட் பண்ணி போட்டீங்கன்னா அந்த ஒரு பிரச்சனையோட தீர்வுல இருந்து நீங்க விலகி போறீங்க. 10 நாள்ல கிடைக்க வேண்டிய ஒரு சொல்யூஷன் ஒரு மாசம் ஆனாலும் கிடைக்காது. நீங்க அதுல இருந்து டைவர்ட் ஆகி போயிட்டு போயிட்டு இருக்க இருக்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு நீங்க தான் முடிவு சொல்லி ஆகணும். ஏன்னா இது உங்க வாழ்க்கை. ஒரு ஃபேமிலி என்விரான்மெண்ட்ல இருக்கிறப்ப, ஒரு குடும்பமா நம்ம வாழ்றப்ப எப்பயுமே பிராக்டிக்கலா மட்டுமே நம்ம யோசிச்சுட்டு இருந்தா நம்மளுக்கு நண்பர்களும் உறவினர்களும் கூட இருக்க மாட்டாங்க. அப்பப்ப நம்மளோட இமோஷன் சொல்றதையும் கேட்கணும் இல்லையா? சோ எப்படி ஒரு சங்கடம் வர காலத்துல, எப்படி உணர்ச்சி வசப்படுற காலத்துல இந்த ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம ஒரு முடிவு எடுக்கணும்னு கத்துக்கிட்டோம்னா அந்த முடிவு எப்பயுமே தவறாகாது, எப்பயுமே நம்மளுக்கு நல்லதும் செய்யும். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வந்து சேரும். எங்களுக்கு இந்த அப்பர் பிரெயினையும் இந்த லோவர் பிரெயினையும், உங்க மூளையையும் உங்க இதயத்தையும், உங்க பிராக்டிக்கல் மைண்டையும் உங்க இமோஷனல் மைண்டையும் கனெக்ட் பண்ணணும்னா முதல்ல நீங்க என்ன விதமான உணர்வுகள்ல சிக்கிருக்கீங்கன்றத நீங்க கரெக்டா தெரிஞ்சுக்கணும். அதுக்குதான் இமோஷன்ஸை நேம் பண்ற டெக்னிக் நான் என்னோட முந்தைய வீடியோஸ்ல சொல்லியிருந்தேன். நீங்க அப்பப்ப உணர்வுகளை உணர்றப்ப நான் என்ன உணர்றேன் அப்படின்றத உங்களுக்குள்ளேயே நீங்க கேள்வியா கேளுங்க. நான் இப்ப கோவமா இருக்கேனா, ஏன் கோவமா இருக்கேன், யார் மேல கோவமா இருக்கேன், எதுக்கு கோவமா இருக்கேன், இந்த சுச்சுவேஷன் என்ன அழ வைக்குதா சிரிக்க வைக்குதான்ற மாதிரி கேள்விகளை அப்பப்ப நீங்க உங்களுக்குள்ள கேட்டுக்கிறப்ப, எப்பெல்லாம் நீங்க ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப சங்கடத்துல இருக்கீங்கன்னு நீங்க உணர்றீங்களோ அப்பெல்லாம் எந்த விதமான உணர்வுகளுக்குள்ள நான் இருக்கேன். ஏன்னா எப்பயுமே ஒரே ஒரு உணர்வு மட்டும் உங்களுக்குள்ள இருக்காது இல்லையா, பல மிக்ஸ்சர் ஆஃப் உணர்வுகள் உங்களுக்குள்ள இருக்கும். சோ என்ன மாதிரி உணர்வுகள் நீங்க உணர்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்றத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி உணர்வுகளை நேம் பண்ண கத்துக்கோங்க. இங்க நான் ஒவ்வொரு உணர்வும் தப்பு சரின்னு உங்களை பிரிக்க சொல்லல, என்ன உணர்றீங்கன்றத மட்டும் உணர சொல்றேன். நான் இப்ப சோகமா இருக்கேன், எனக்கு இப்போ சோக உணர்வு உணர்றேன், இந்த சோகம் என்னோட நெஞ்சில தெரியுது.
இல்ல இந்த சோகம் என்னோட கழுத்துல தெரியுது, வார்த்தைகள் வெளியே வரமாட்டேங்குது, தொண்டை அடைக்குது, இந்த மாதிரி நீங்க உணர்ற உணர்வையும் உங்க உடல்லையும் மனதிலையும் அதுக்கு ஏற்ப ஏற்படுற அந்த சிம்டம்ஸையும் ஒண்ணுக்கு ஒண்ணு இணைத்து அப்பப்ப பேசிக்கோங்க. இதுதான் முதல் ஸ்டெப். உணர்வுகளை தீய உணர்வுகள் நல்ல உணர்வுகள்னு நேம் பண்றது நல்லதா கெட்டதா? இதுக்கு பதில் தெரியறதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியது, உங்களை பொறுத்த வரைக்கும் இது நல்ல உணர்வுகள் இது கெட்ட உணர்வுகள்னு முதல்ல பிரிச்சு வைங்க. ஏன்னா கல்ச்சுரலா சில விஷயங்கள் நம்ம கத்துட்டு இருந்திருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், பையன்னா அழக்கூடாது, அவன் வந்து சோகப்படக்கூடாது, அவன் வந்து கவலைப்படக்கூடாது, அவன் ஆம்பளைன்னா வந்து எல்லாத்தையும் தைரியமா ஃபேஸ் பண்ணணும், பொம்பளை மாதிரி அழக்கூடாது அப்படின்னு கேட்டு கேட்டு வளர்ந்துருப்பாங்க. ஸோ ஒரு பாயை பொறுத்த வரைக்கும் அழறது, சோகமா இருக்கிறதெல்லாம் it's a no no. இதுவே பொண்ணுங்க கோவப்படுறது, கத்துறது, ரொம்ப வெறுப்பா பேசுறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. பொண்ணுனா கொஞ்சம் அடக்கமா இருக்கணும், நீங்க வந்து கருணையா இருக்கணும், நீங்க வந்து தாய்மை உணர்வோட இருக்கணும்ன்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எது GoodEmotions எது BadEmotionsன்னு ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்க. இது உங்களோட உணர்வுகளை கையாளுறதுக்கு ஃபியூச்சர்ல உங்களுக்கு ரொம்பவே உதவிகரமா இருக்கும். நம்மள பல பேருக்கு உடம்புல பல விதமான வலிகள் இருக்கும். முதுகு வலி, மூட்டு வலி, பல்லு வலி, தலைவலி, இடுப்பு வலி, கை வலி, கால் வலி. வலிகளை பத்தி சொல்லணும்னா அடுக்கிக்கிட்டே போலாம். உங்களுக்கு வலியே தெரியாது, நீங்க என்ன வேணா செய்யுங்க, உங்களுக்கு வலிக்கவே வலிக்காது அப்படின்னு இருந்தா அது நல்லதா இல்ல கெட்டதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கெட்டது. அது ஒரு கண்டிஷன். சோ கன்ஜெனிட்டல் அனல்ஜீசியான்னு சொல்லுவாங்க. இந்த வகையான மக்களுக்கு அவங்களால வலிய உணர முடியாது, எந்த ஒரு வலியும் உணர முடியாது. திடீர்னு சாப்பிட்டுட்டே இருக்கப்ப நாக்க கடிச்சுக்கிட்டா வலிய உணர முடியாத காரணத்தினால அவங்க அந்த நாக்கை இன்னும் மேலும் காயப்படுத்திடுவாங்க. ரோட்ல நடந்து போறோம், கால்ல ஒரு முள்ளு குத்துது, வலியே தெரியல அப்படின்னா நம்ம பாட்டு நடந்து போயிட்டு இருப்போம், முள்ளு இன்னும் உள்ள ஏறிடும். ஆனா இதுவே வலின்னு ஒரு உணர்வு இருக்கிறதுனாலதான் நம்ம நின்னு அந்த முள்ளை எடுத்து போட்டுட்டு அந்த காலுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு நம்ம நடந்து போறோம், நம்ம காலை பாதுகாக்கிறோம். இப்ப நம்ம உடம்புல ஏதோ ஒரு வலி வருது, முதுகு வலியா இருக்கலாம், மூட்டு வலியா இருக்கலாம், அங்க ஏதோ பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைய நம்ம கிட்ட சொல்றதுக்கு நம்ம உடம்ப யூஸ் பண்ற மொழிதான் வலி. இப்ப எப்படி ஒரு குழந்தை அழுவுது, பாலுக்கு அழுவலாம், இல்ல வந்து தூக்கத்துக்கு அழுவலாம், இல்ல ஏதோ ஒரு பூச்சி கடிச்சு அழுதுருக்கலாம். அந்த குழந்தை அழுததும் அவங்க அம்மா நேரா போய் அந்த குழந்தைக்கு என்ன வேணுமோ அதை செய்வாங்க, அந்த குழந்தையோட அழுகையை நிறுத்துவாங்க. இதுவே அவங்க அம்மா குழந்தை அழுததும் குழந்தை அழுவுது, குழந்தை அழுதா தப்புன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட வாயில பிளாஸ்டர் போட்டா அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரிதான் உங்களோட உடம்பு குழந்தை மாதிரி பிரச்சனைய உங்ககிட்ட தெரியப்படுத்த விரும்புது. அந்த வலிய பிரச்சனையா நினைச்சு அந்த வலியை நிறுத்துறதுக்கு மட்டும் வலி நிவாரணி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை அங்கேதான் இருக்கும், எங்கேயும் போவாது. இது உடல் வலிக்கு மட்டும் இல்ல, உங்களோட மன வலிக்கும் சேர்த்துதான் சொல்றேன். என்னதான் வலி ரொம்ப வலி தரக்கூடியதா இருந்தாலும், நம்மளுக்கு ரொம்ப தொல்லை தரக்கூடியதா இருந்தாலும் வலி நல்லது. வலி இருந்தாதான் நம்மளால நல்லபடியா ஆரோக்கியமா நம்மளோட உடல் உறுப்புகளை பாதுகாத்து வச்சுக்க முடியும். அதே மாதிரி மனதளவுல சில நேரங்கள்ல நம்மளுக்கு வலி இருந்தாதான் திரும்ப திரும்ப ஒரு தப்ப செய்ய மாட்டோம், திரும்ப திரும்ப சில மக்கள் கிட்ட ஏமாற மாட்டோம், திரும்ப திரும்ப போய் அதே பிரச்சனையில மாட்ட மாட்டோம். இப்படி வலி நல்லதுன்னு நான் சொல்ற மாதிரி ஒவ்வொரு உணர்வுகளும் நல்லது. நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு உணர்வுகளும் லிட்ரலா குற்ற உணர்ச்சியா இருக்கலாம், கோவமா இருக்கலாம், பொறாமையா இருக்கலாம், போட்டியா இருக்கலாம். இப்படி நம்ம நெகட்டிவ் எமோஷன்ஸ் சொல்லக்கூடிய எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் நம்மளுக்குள்ள எழுது. அந்த காரணத்தை நம்ம அட்ரஸ் பண்ணிட்டோம்னா அந்த உணர்வுகள் எல்லாம் நம்மளை விட்டு தானா போயிடும். இப்படி GoodEmotions BadEmotionsனு ஏன் பிரிக்க கூடாது? குட் எமோஷன்ஸும் நல்லது, பேட் எமோஷன்ஸ் சொல்லக்கூடிய நெகட்டிவ் எமோஷன்ஸும் நல்லது. எந்த ஒரு இமோஷன்ஸை பார்த்தும் பயப்பட தேவையில்ல, எந்த ஒரு இமோஷன்ஸையும் பார்த்து நீங்க குற்ற உணர்ச்சி ஃபீல் பண்ண தேவையில்ல, எந்த ஒரு இமோஷன்ஸையும் வச்சு நீங்க வந்து ஜட்ஜ்மெண்டலா இருக்க தேவையில்ல. இவன் அப்படி பொறாமப்படுறான், இவன் கண்டிப்பா கெட்டவன், இவன் கூட நான் பேசக்கூடாதுன்ற மாதிரி யாரையும் அவங்களோட இமோஷன்ஸை வச்சு ஜட்ஜ் பண்ண வேண்டாம். ஏன்னா எல்லா சுச்சுவேஷன்லயும் நம்மளுக்கும் ஏதோ ஒரு விதமான நெகட்டிவ் இமோஷன்ஸ் வந்து வந்து போகதான் செய்யும். அதுதான் ஹியூமன் பீயிங்கோட நேச்சரும் கூட. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வந்து சேரும். எங்களை நீங்க இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட வியூஸை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.